அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நிவாரணங்கள் கிடைத்துள்ளது. உப்ரியுல் அக்மஹ வல் அப்ரஸ உஹியில் மௌத்தா பி இத்னில்லா என்று குர்ஆன் சொல்லுகிறது. பிறவி குருடு, குஷ்டம், வெண் வெண்குஷ்டம், ஏன் மரணித்தவர்களை கூட அவர்கள் அல்லாஹ்வுடைய உதவியினாலே எழு எழுப்பாட்டி நிற்க வைத்து விடுகின்ற அளவிற்கு அல்லாஹ் அவர்களுக்கான அற்புதத்தை கொடுத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு தடி இருந்தது, அசா. அதில் பல்வேறு விதமான அற்புதங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டினார். இதெல்லாம் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இருக்கக்கூடிய அற்புதங்கள். இந்த உம்மத்தை பொறுத்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற பெரிய அற்புதம் எதுவென்றால், நிலையான அற்புதம் எதுவென்றால் அல் குர்ஆன். குர்ஆன் என்பது இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரியது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இப்போதும் திருக்குர்ஆனை வாசிப்பவர்கள், படிப்பவர்கள் மார்க்கத்தை, இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். கெய்ஸ்டியூன் என்ற ஒரு பெரிய ஒரு பாடகர் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடுகிறார். ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்திருக்கிறார்கள். பலரும் அவருக்கு சில வாழ்த்து பொருட்களை தருகிற போது ஒரு இஸ்லாமிய நண்பர் திருக்குர்ஆனுடைய அந்த தர்ஜுமாவை, டிரான்ஸ்லேஷனை தருகிறார். ஓய்வாக இருக்கிற போது அதை படிக்கிற அவர் படித்து முடிக்கிறார். ஹாஸ்பிட்டலிருந்து டிஸ்சார்ஜ் ஆவதற்கு முன்பு அவர் தன்னுடைய மதத்திலிருந்து வெளியே வருகிறார். எண்பதுகளில் இன்றைக்கு எப்படி மைக் ஜாக்சன் என்ற ஒரு பெரிய ஒருவர் இந்த பாப் பாடக உலகிலே மிக சிறந்து விளங்குகிறாரோ அதுபோல அன்றைக்கு அவர் இருந்தவர். இஸ்லாத்துக்குள்ளே வந்தார். மிகப்பெரியதொரு இஸ்லாமிய சேவையாளராக அவர் மாறினார். திருக்குர்ஆனை படிக்கிற போது இன்று எப்படி நடக்கிறதோ அதுபோலத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் குர்ஆனை கேட்டு விடாமல் இருப்பதற்கு பஞ்சுகள் கூட விநியோகிக்கப்பட்டது. குர்ஆனுடைய சில வார்த்தைகளை கேட்டுவிட்டால் போதும், அவர்கள் இந்த வார்த்தையிலே கட்டுப்பட்டு இது அல்லாஹ்வின் வேதம் என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். இஸ்லாத்தினுடைய இரண்டாம் ஜனாதிபதி என்று சொல்லப்படுகிற உமர் ரலியல்லாஹு இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுத்னி என்கின்ற இந்த வார்த்தையை, வசனத்தை கேட்டவுடனே அவர்களுடைய உள்ளத்திலே பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. பெருமானாரை கொல்ல வந்த ஒருவர், ஆனால் குர்ஆனுடைய வார்த்தையை கேட்டுவிட்டு அவர் இஸ்லாத்துக்குள்ளே வந்து விடுகிற காட்சிகளை பார்க்கிறோம். திருக்குர்ஆனுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஓசை நயம் சார்ந்த ஆற்றல் இருக்கிறது.
மன்னர் ஃபைசல் காலத்திலே காரி பாசித்தை ரஷ்யாவினுடைய அந்த பார்லிமெண்ட்டுக்கு அழைத்து போனார்கள். உலகத் தலைவர்கள் பேசக்கூடிய ஒரு பெரிய ஒரு மீட்டிங் அது எல்லாம் முடியுது. அதில் வாய்ப்பு கிடைச்சா இவர்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுங்க என்று அவர்கள் அனுமதி கேட்டிருந்தார்கள். எனவே குறிப்பிட்ட ஒரு நேரம் தேநீர் அருந்துகிற நேரம் வருகிற போது காரி பாசித் அவர்களுக்கு அஞ்சு நிமிஷம் குர்ஆன் ஓதி காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. திருக்குரானை அந்த சபையில் அவர் ஓதுனார். ஓத தொடங்கினா அஞ்சு நிமிஷம்னு சொன்னது பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கிறது. குர்ஆன் தெரியாது, அரபி மொழி தெரியாது, ஆனால் வாசித்து ஓதுகின்ற அந்த வார்த்தைகள் திருக்குரானுடைய ரிங்காரம் அவர்களுடைய செவிப்புலனிலே பட்டு கல்வை தாக்கி அது அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையான ஆன்மீக உணர்வை ஏற்படுத்துகிறது. கேட்ட தலைவர்களின் கண்களிலெல்லாம் தண்ணீர். இது என்னன்னு கேட்கிறாங்க. இதுதான் குரானா? குரானை கேட்கிற போது பெரியதொரு மாற்றம் ஏற்படுகிறதே என்று அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். இன்றைக்கும் பல மருத்துவ முறைகளில் குரானை ஓதுறதை கேட்கறது இது ஒரு ஒரு மருத்துவ முறை. எனவே திருக்குரானை ஓத கேட்பது, திருக்குரானை வாசிப்பது, இவற்றிலே மிகச்சிறந்ததொரு சூழ்நிலைகளை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறார். இன்றைக்கு குரான் ஓதுகிற பழக்கம் குறைந்து போயிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கங்களையாவது ஓதி அந்த திருக்குரானுடைய கருத்துக்களை நாம் புரிவதற்கு முற்பட வேண்டும். ஏதோ பார்க்கிறோம், படிக்கிறோம். அல்லாஹ் நமக்கு அனுப்பி வைத்திருக்கக்கூடிய இறுதி வேதம், அதில் நமக்கு வாழ்க்கை வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறான். அவற்றை படித்து அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, முதலாவது குரானை ஓதுவது, அது திருக்குரானுக்கு நாம் செய்ய வேண்டிய முதலாவது கடமை. இரண்டாவது, திருக்குரானில் இருக்கக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும். குரான்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? அழகாக சொல்லுவார்கள், ஒரு வயசான அம்மாவுக்கு ஒரு மகன் லெட்டர் போட்டிருந்தார். அந்த அம்மா என்ன செய்யும்? அந்த அம்மாவுக்கு படிக்க தெரியாது. படிக்க தெரியாது, மகன் போட்டிருக்க லெட்டர் என்று எடுத்து வைத்து விடுமா? அல்லது அந்த லெட்டரை எடுத்து கொண்டு போய் படிக்க தெரிந்தவர்களிடத்துல என் மகன் என்ன சொல்லியிருக்கிறான், வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறானா, இந்த மாதம் வர்றானா, எனக்கு எதையாவது வாங்கி அனுப்பியிருக்கிறாரா, என்ன சொல்லுகிறார் என்று எப்படியாவது அந்த லெட்டரில் இருக்கக்கூடிய கருத்துக்களை படித்து தெரிந்து கொள்வார். திருக்குரானை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான், அல்லாஹ் ஏதோ பேசியிருக்கிறானே நம்மள்கிட்ட, என்ன பேசியிருக்கிறான், என்ன சொல்லியிருக்கிறான், எதை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்ல வருகிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ளாமலேயே விடைபெறுகிறோம் என்று சொன்னால் திருக்குரானுக்கு நாம் செய்யக்கூடியது கடமையாக இருக்க முடியுமா? எனவே ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் திருக்குரானுடைய அந்த போங்கிற்கும் என்ன அர்த்தங்கள், என்ன பொருள் சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன கருத்துக்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். திருக்குரானுடைய கருத்து நயங்களை புரிய வேண்டும்.
ரெண்-, மூன்றாவது, திருக்குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை, நாம் வாசித்து புரிந்த அந்த விஷயங்களை நம் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். குர்ஆனுக்கான சிறப்புகள், அதனுடைய நோக்கமே நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வைப்பதுதான். தத்துவங்கள், கருத்துக்கள், இதிகாசங்கள் எல்லாம் எல்லா இடத்திலும் இருக்கும். என்ன வேறுபாடு குர்ஆனுக்கும் இன்ன வேறு வேதங்களுக்கும்? அவைகள் ஏற்ற அளவில் வேதங்களாக இருக்கின்றன. குர்ஆன் என்பது வாழ்க்கையிலே இருக்கிறது. அது ஒவ்வொரு வரிகளும் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இதா நூதிய லிஸ்ஸலா, தொழுகைக்காக வேண்டி நீங்கள் அழைக்கப்பட்டால் எழுந்து போங்கள் என்றால் அது படித்து விட்டு வைத்து விடுவதற்கல்ல. படித்த உடனே தொழுகைக்கு அழைக்கப்படுகின்ற போது அது நம் மீது கடமை, நாம் இந்த நேரத்திற்குள் அதை நிறைவேற்றியாக வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு உந்தப்பட்டு அந்த செயலில் நாம் இறங்குகிறோம். தொழுகை உட்பட மார்க்கத்தின் அத்தனை சட்டத்திட்டங்களுக்கும் திருக்குர்ஆனின் வரி வடிவங்களுக்கு நாம் வாழ்வியல் வடிவம் தர வேண்டியவர்கள். திருக்குர்ஆனை வாழ்க்கையிலே எடுத்து நடத்தல். நான்காவதாக திருக்குர்ஆன் குறித்து செய்திகளை பிறருக்கு சொல்லுதல். குர்ஆன்னா என்ன? குர்ஆன் என்பது அல்லாஹுடைய வார்த்தை, வாக்கியம். அல்லாஹ் மனித சமுதாயத்திடம் பேசியது, கடவுளின் நேரடி வார்த்தை. உலகத்தில் இது போன்ற ஒரு புத்தகம் இல்லை. குர்ஆனை கொஞ்சம் படித்து பாருங்கள் என்கின்ற அளவிற்கு திருக்குர்ஆன் குறித்து ஓரளவாவது கருத்துக்களை நாம் பிறருக்கு எடுத்து சொல்வதற்கு முற்பட வேண்டும். ஆக திருக்குர்ஆன் இந்த சமுதாயத்தில் கொடுக்கப்பட்டிருக்க மிகப்பெரியதொரு ஆதாரம், மிகப்பெரியதொரு ஹுஜ்ஜத். அந்த திருக்குர்ஆனை பெற்றிருக்கக்கூடிய சமுதாயம் அந்த திருக்குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனை கொண்டு அல்லாஹ் நம்மை உயர்த்துவானாக, மேம்படுத்துவானாக. இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் திருக்குர்ஆனை கொண்டு அல்லாஹ் நமக்கு வெற்றி அளிப்பானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.